உனையன்றி வேறெதுவும் நினைத்தறியேன், உன் புகழ் கூறாத சொல்லறியே. உனையன்றி வேறெதுவும் நினைத்தறியேன், உன் புகழ் கூறாத சொல்லறியே. அணை போட்டு தடுக்காத அருள் வெள்ளமே நெஞ்சில் அலைமோதும் நினைவெல்லாம் நீ அல்லவோ. உனையன்றி வேறெதுவும் நினைத்தறியேன், உன் புகழ் கூறாத சொல்லறியே. இணை வைத்து உனை காண நாடவில்லை, தமிழ் இசைக்காக நின் புகழ் பாடவில்லை. இணை வைத்து உனை காண நாடவில்லை, தமிழ் இசைக்காக நின் புகழ் பாடவில்லை. தனிமைக்குள் தனிமையாய் நிலைத்தவனே எங்கள் தாகா நபி என்னும் தூதளித்தோனே. தனிமைக்குள் தனிமையாய் நிலைத்தவனே எங்கள் தாகா நபி என்னும் தூதளித்தோனே. உனையன்றி வேறெதுவும் நினைத்தறியேன், உன் புகழ் கூறாத சொல்லறியே. மறுமையின் மன்றத்தில் அதிபதி நீ, உன்னை மறுபடி சந்திக்கும் நான் அங்கு கைதி. மறுமையின் மன்றத்தில் அதிபதி நீ, உன்னை மறுபடி சந்திக்கும் நான் அங்கு கைதி. பொறுப்பதும் வெறுப்பதும் உன்னருளே, அங்கு சுவனமோ நரகமோ சம்மதமே. உனையன்றி வேறெதுவும் நினைத்தறியேன், உன் புகழ் கூறாத சொல்லறியே. அணை போட்டு தடுக்காத அருள் வெள்ளமே நெஞ்சில் அலைமோதும் நினைவெல்லாம் நீ அல்லவோ. உனையன்றி வேறெதுவும் நினைத்தறியேன், உன் புகழ் கூறாத சொல்லறியே.